வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். 63,246 கோடி ரூபாய் மதிப்பில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தை செயல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல். கடந்த 27ஆம் தேதி பிரதமர் மோடியிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் கோரிக்கை மனு அளித்த நிலையில் அறிவிப்பு. தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்பு. பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நன்றி. மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் முன்னதாகவே முடிக்கப்படும் என்றும் நம்பிக்கை. கோடீஸ்வரர்களின் கடனை மட்டுமே தள்ளுபடி செய்கிறார் பிரதமர் மோடி. ஹரியானா மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. மராத்தி, பாலி, அசாமி, வங்கமொழி உள்ளிட்ட மேலும் 5 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்தை வழங்கியது மத்திய அரசு. செம்மொழி அங்கீகாரம் பெற்ற மொழிகள் இந்தியாவின் பெருமை என பிரதமர் மோடி பெருமிதம். மத்திய அரசு நிதி வரவில்லை என்ற காரணத்தை கூறி 32,500 ஆசிரியர்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளம் வழங்கவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். மதுவிலக்கை அமல்படுத்த முடியாவிட்டால் பதவி விலகுமாறு பாமக தலைவர் அன்புமணி ஆவேசம். தேசிய அளவில் மதுவிலக்கு என்பது போகாத ஊருக்கு வழிகாட்டும் செயல் எனவும் விமர்சனம். மகாராஷ்டிர மாநில சட்டசபை தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டை முடிவு செய்தது பாஜக கூட்டணி. 155 தொகுதிகள் வரை பாஜக போட்டியிட திட்டம். இஸ்ரேலுடன் போர் நடத்த முயற்சிக்கவில்லை. இஸ்ரேல் தாக்கினால் கடுமையான பதிலடியை கொடுப்போம் என்றும் ஈரான் அதிபர் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். மாணவர்கள் தங்கள் லட்சியங்களை சமூக உணர்வையும் சமநிலைப்படுத்த வேண்டுமென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அறிவுறுத்தியுள்ளார். உதய்பூர் மோகன்லால் சுகாதியா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், மாணவர்களின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு அவர்களது வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு உதவும் என்றார். மற்றவர்களுக்கு நல்லது செய்வதன் மூலம் ஒருவரின் நலன் எளிதில் அடையப்படுகிறது எனவும் கூறினார். மராத்தி, பெங்காலி, அசாமி உள்ளிட்ட 5 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்தை வழங்கி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, மராத்தி இந்தியாவின் பெருமை என வாழ்த்தியுள்ளார். துர்கா பூஜை நடைபெறும் புனிதமான காலத்தில் பெங்காலிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டதில்தான் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேபோல அசாமி, பிராகிருதம், பாலி மொழிகளையும் பிரதமர் போற்றியுள்ளார். ரயில்வே ஊழியர்களுக்கு 78 நாள் தீபாவளி போனஸ் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன் மூலம் 11.72 லட்சம் ரயில்வே ஊழியர்களுக்கு 78 நாட்களுக்கான ஊதியம் தீபாவளி போனஸாக வழங்கப்படவுள்ளது. 78 நாட்கள் ஊதியம் போனஸாக வழங்குவதன் மூலம் மத்திய அரசுக்கு கூடுதலாக 2029 கோடி செலவு ஏற்படும் என கணக்கிடப்பட்டுள்ளது. தகுதியான ரயில்வே ஊழியருக்கு அதிகபட்சமாக 78 நாட்களுக்கு ரூபாய் 17,951 போனஸாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் திட்ட இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதியளிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. சென்னை மெட்ரோ ரயில் முதல் கட்ட பணிகள் மத்திய மற்றும் தமிழக அரசு பங்கீட்டுடன் நடைபெற்றன. இந்நிலையில் 3 வழித்தடங்களில் 120 ரயில் நிலையங்களை உள்ளடக்கியதாக சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக 63,246 கோடி ரூபாய் நிதி தேவைப்பட்ட நிலையில் அதனை விடுவிக்க கோரி தமிழக அரசு சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டப்பணிகளுக்கு நிதியளிக்க ஒப்புதல் வழங்கப்பட்டது.
சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஒப்புதல் அளித்ததற்காக பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து பதிவிட்ட முதல்வர், எங்களின் கோரிக்கையை ஏற்று ஒப்புதல் அளித்ததற்கு நன்றி என தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதால் விரைவில் இத்திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்ற நம்பிக்கை உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடி கோடீஸ்வரர்களுக்காகவே ஆட்சி செய்கிறார் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். ஹரியானா மாநிலம் நூ பகுதியில் பிரச்சாரம் செய்த ராகுல் காந்தி, கோடீஸ்வரர்களின் கடனை மட்டும் தள்ளுபடி செய்யும் பிரதமர் மோடி விவசாயிகள், ஏழைகளின் கடன்களை தள்ளுபடி செய்வதில்லை என குற்றம் சாட்டினார். அரசியல் சாசனத்தை காப்பாற்ற காங்கிரஸ் போராடி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். திமுக ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனைக் கூட்டம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தகவல் தொழில்நுட்பம், விளையாட்டு மேம்பாட்டு மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய 3 அணிகளைச் சேர்ந்த மாநில அளவிலான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும், ஒவ்வொரு அணி தரப்பில் பங்களிப்பை எவ்வாறு அளிக்க வேண்டும் என்பது குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசனை வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பணி நியமனம் தொடர்பாக நீதிமன்றம் செல்லும் முன்பு வழக்கு போட்டவர்கள் வந்தால் பேசி தீர்க்க தயாராக இருப்பதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தஞ்சையில் 3வது சர்வதேச பொது சுகாதார மாநாட்டினை முன்னிட்டு பல்வேறு துறைகள் சார்பில் நடைபெற்ற பேரணியை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், கடந்த ஆண்டை விட பிரசவத்தின் போது ஏற்படும் இறப்பு விகிதம் 9% குறைந்துள்ளதாக கூறினார். சுகாதார ஆய்வாளர் பணிகள் தொடர்பாக 38 வழக்குகள் உள்ளதாகவும், கிராம சுகாதார செவிலியர்கள் பணிகள் தொடர்பாக 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். வழக்குகள் போடும் நபர்கள் அரசிடம் வாருங்கள், பேசி தீர்வு காண்போம் எனவும் அழைப்பு விடுத்தார். பதிவுத்துறையில் கடந்த 2023-24 நிதியாண்டை காட்டிலும் நடப்பு நிதியாண்டின் செப்டம்பர் மாதம் வரை 1121 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் மூர்த்தி தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் அமைச்சர் மூர்த்தி தலைமையில் பதிவுத்துறை அதிகாரிகளுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான பணித்திறன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதில் உயர் அதிகாரிகளுடன் விவாதிக்கப்பட்ட கருத்துக்களை சார் பதிவாளர்களிடம் எடுத்துக் கூறி அவற்றை செயல்பாட்டுக்கு கொண்டுவர அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். இன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டுக்கான பந்தக்காலிடும் விழாவில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பங்கேற்றார். விக்கிரவாண்டியில் உள்ள வீசாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து மாநாடு ஏற்பாடுகள் தொடர்பாக நிர்வாகிகளுடனும் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனை நடத்தினார். சீனாவிற்கு மாற்று உற்பத்தி மையமாக தமிழ்நாடு உள்ளது என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற கனெக்ட் மதுரை 2024 நிகழ்ச்சியில் பேசிய அவர், தொழில்துறை உற்பத்தியில் இந்தியா நல்ல முன்னேற்றம் அடைந்து வருகிறது என குறிப்பிட்டார். மேலும் தொழில்நுட்ப வளர்ச்சியை பெருக்க கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும், உற்பத்தி நிலையங்களை அதிகரித்து சீனாவிற்கு மாற்றாக நிறுவனங்களுக்கு தமிழ்நாட்டில் ஏற்ற சூழல் அமைகிறது என பேசினார். மத்திய அரசு நிதி வரவில்லை என்ற காரணத்தை கூறி 32,500 ஆசிரியர்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளம் வழங்காததற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கார் பந்தயத்திற்காக கோடிக்கணக்கில் செலவு செய்த அரசு மாநில அரசு நிதியில் இருந்து உடனடியாக ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இனி மாதாந்திர சம்பளத்தை நிறுத்தாமல் வழங்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துவதாக கூறியுள்ளார்.
நாடு முழுவதும் சட்டம் கொண்டுவரப்பட்டால்தான் மதுவிலக்கு சாத்தியமாகும் என்ற அமைச்சர் ரகுபதியின் கருத்து கண்டிக்கத்தக்கது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதும் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு படிப்படியாக அமல்படுத்தப்படும் என முதல்வர் ஸ்டாலின் கூறியதாகவும் அதற்கு முற்றிலும் எதிராக அமைச்சர் ரகுபதி பேசுவதாகவும் தெரிவித்துள்ளார். தேசிய அளவில் மதுவிலக்கு என்பது போகாத ஊருக்கு வழிகாட்டும் செயல் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். திருமாவளவன் நடத்தியது மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு அரசியல் மோசடியின் ஒட்டுமொத்த நாடகம் என பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா விமர்சித்துள்ளார். டாஸ்மாக்கை திறக்கும் சாவி மாநில அரசிடம் இருக்கும்போது அதை மூடும் சாவி மட்டும் மத்திய அரசிடம் இருப்பதாக கூறுவது பித்தலாட்டம் என அவர் கூறினார். திமுகவினர் நடத்துகின்ற சாராய ஆலைகளுக்கு பூட்டு போடாமல் எதற்கு விசிக மாநாடு என கேள்வி எழுப்பிய அவர், உளுந்தூர்பேட்டையில் நடந்தது மது ஒழிப்பு மாநாடா, மது உற்பத்தியாளர்கள் பங்கு பெறும் மாநாடா என்றும் விமர்சித்தார். இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் வரும் 6ஆம் தேதி வான் சாகச நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக பேசிய குரூப் கேப்டன்கள் அஜய் தசரதி மற்றும் சித்தோஷ் கார்த்திக் ஆகியோர், இந்திய விமானப்படை, கடற்படை, ராணுவத்தைச் சேர்ந்த 72 போர் விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் பங்கேற்று சாகச நிகழ்ச்சிகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர். 10 வருடத்திற்கு மேல் போர் விமானங்களை இயக்கிய 1000க்கும் மேற்பட்ட விமானப்படை வீரர்கள் பங்கேற்க உள்ளதாக கூறினர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தற்காலிக பட்டாசு கடைகள் வைக்க விரும்புவோர் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்குமாறு தமிழக அரசு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டத்தில் உள்ள இ-சேவை மையங்களிலும் விண்ணப்பங்களை இணையதளம் வாயிலாக மட்டுமே உரிய ஆவணங்களுடன் பதிவேற்றம் செய்யலாம் என்று வருவாய் முதன்மை ஆணையர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 19ஆம் தேதிக்குள் இணையதளம் வாயிலாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் நடைபெறவுள்ள தசரா பண்டிகையை முன்னிட்டு 16ஆம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னை, கோவையில் இருந்து திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினத்திற்கு தினசரி இயக்கக்கூடிய பேருந்துகளுடன் கூடுதல் பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பண்டிகை முடிந்து திரும்ப 13ஆம் தேதியில் இருந்து 16ஆம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் இதற்காக இணையதளம் மற்றும் ஆப் மூலமாகவும் முன்பதிவு செய்யலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றப்பத்திரிகையை சென்னை காவல்துறை எழும்பூர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. 5000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையில் 750 ஆவணங்கள் இணைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் A1 குற்றவாளியாக ரவுடி நாகேந்திரன், A2 குற்றவாளியாக தலைமறைவாக உள்ள ரவுடி சம்போ செந்தில், A3 குற்றவாளியாக ரவுடி நாகேந்திரனின் மகன் அஸ்வத்தாமன் ஆகியோர் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை காலத்தில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள தன்னார்வலர்கள் விண்ணப்பிக்கலாம் என சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் இது தொடர்பாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். வடகிழக்கு பருவமழை காலத்தில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள 10,000 தன்னார்வலர்கள் வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் அதற்கான அதிகாரப்பூர்வ இணைய முகவரியில் விண்ணப்பங்களை பதிவு செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். தன்னார்வலர்கள் தங்கள் பணிபுரியும் நிறுவனம் சார்ந்தோ அல்லது தனிநபராகவோ விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
சனாதன தர்மத்தை அழிப்பேன் என்று கூறுபவர்கள் அழிந்து போவார்கள் என்று ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தமிழில் ஆவேசமாக தெரிவித்துள்ளார். திருப்பதியில் நடைபெற்ற வாராகி பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பவன் கல்யாண் வாராகி டிக்ளரேஷன் என்ற பெயரில் அறிவிப்புகளை வெளியிட்டார். சனாதன தர்மத்தை வைரஸ் என்றும் அழிக்கப் போவதாகவும் தமிழ்நாட்டில் கூறுவதாக தமிழில் குற்றம் சாட்டிய பவன் கல்யாண் சனாதனத்தை யாராலும் அழிக்க முடியாது என்றும் அவர்களே அழிந்து போவார்கள் என்றும் ஆவேசமாக தெரிவித்தார். உலக புகழ்பெற்ற மைசூரு தசரா திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. வரும் 12ஆம் தேதி வரை 10 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த விழாவை ஒட்டி மைசூர் அரண்மனை, மிருகக்காட்சி சாலை, சாமுண்டீஸ்வரி கோயில், ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட முக்கிய இடங்கள் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மைசூரில் கிராமிய கலை விழா, திரைப்பட விழா உள்ளிட்ட ஏராளமான நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பெங்களூரில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த பாகிஸ்தானைச் சேர்ந்த மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 30ஆம் தேதி நடத்திய சோதனையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த 4 பேர் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் மத பிரச்சாரத்திற்காக வந்ததும் மேலும் 15 பேர் வந்துள்ளதும் தெரியவந்தது. அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் பீனியாவில் சட்டவிரோதமாக வசித்து வந்த பாகிஸ்தானைச் சேர்ந்த மேலும் 3 பேரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் பாகிஸ்தானில் இருந்து டெல்லி வழியாக விமானம் மூலம் பெங்களூர் வந்தது தெரியவந்தது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டை பாஜக கூட்டணி முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 288 தொகுதிகளை கொண்ட மகாராஷ்டிராவில் பாஜக 150 முதல் 155 இடங்களிலும், சிவசேனா ஷிண்டே அணி 90 முதல் 95 இடங்களிலும், தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் அணி 40 முதல் 45 இடங்களிலும் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுடன் போரை முயற்சிக்கவில்லை என கூறியிருக்கும் ஈரான் அதிபர் இஸ்ரேல் தாக்கினால் கடுமையான பதிலடியை கொடுப்போம் என எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணைகளை வீசியதற்கு பிறகு ஆசிய ஒத்துழைப்பு கலந்துரையாடலில் பங்கேற்க கத்தார் சென்ற ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கி கத்தார் மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமத் அல் தானியை சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய போது, பிராந்தியத்தின் பாதுகாப்பே அனைத்து இஸ்லாமியர்களின் பாதுகாப்பாகும். நாங்கள் போரையோ இரத்த களரியையோ விரும்பவில்லை என்றார். ஈரான் அதிபராக பதவியேற்ற பிறகு அமைதி மற்றும் பாதுகாப்புக்காகவே பணியாற்றுவதாக அவர் குறிப்பிட்டார். காசாவில் ஹமாஸ் அமைப்பின் அரசு பிரிவு தலைவர் ராஃப் he முஸ்தாஹா கொல்லப்பட்டார் என்று இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. லெபனானில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக சண்டையிடும் இஸ்ரேல் காசாவில் ஹமாஸ் இயக்கத்திற்கு எதிராகவும் தாக்குதல் நடத்தி வருகிறது. வடக்கு காசாவில் பாதுகாப்பு நிறைந்த பாதாள சுரங்கத்தில் 3 மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ராஃப் he முஸ்தாஹா மற்றும் ஹமாஸ் அமைப்பின் 2 முக்கிய கமாண்டர்கள் உயிரிழந்தார்கள் என இஸ்ரேல் ராணுவம் தகவல் வெளியிட்டுள்ளது. மகளிர் T20 உலகக்கோப்பையில் இன்றைய போட்டியில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் பல புரட்சியை நடத்துகின்றன. மகளிர் T20 உலகக்கோப்பை தொடரில் குரூப் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள இந்திய அணி முதல் போட்டியில் நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. துபாயில் நடைபெறும் இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இந்திய அணியில் ஷஃபாலி வர்மா, ஸ்மிருதி மந்தனா, தீப்தி சர்மா, ரிச்சா கோஷ், பூஜா வஸ்திரகர் தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருவதால் அவர்கள் மீது நம்பிக்கை அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் 17 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் 8ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், திருச்சி ஆகிய 17 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
63,246 கோடி ரூபாய் மதிப்பில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தை செயல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல். கடந்த 27ஆம் தேதி பிரதமர் மோடியிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் கோரிக்கை மனு அளித்த நிலையில் அறிவிப்பு. தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்பு. பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நன்றி. மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் முன்னதாகவே முடிக்கப்படும் என்றும் நம்பிக்கை. கோடீஸ்வரர்களின் கடனை மட்டுமே தள்ளுபடி செய்கிறார் பிரதமர் மோடி. ஹரியானா மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. மராத்தி, பாலி, அசாமி, வங்கமொழி உள்ளிட்ட மேலும் 5 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்தை வழங்கியது மத்திய அரசு. செம்மொழி அங்கீகாரம் பெற்ற மொழிகள் இந்தியாவின் பெருமை என பிரதமர் மோடி பெருமிதம். மத்திய அரசு நிதி வரவில்லை என்ற காரணத்தை கூறி 32,500 ஆசிரியர்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளம் வழங்கவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். மதுவிலக்கை அமல்படுத்த முடியாவிட்டால் பதவி விலகுமாறு பாமக தலைவர் அன்புமணி ஆவேசம். தேசிய அளவில் மதுவிலக்கு என்பது போகாத ஊருக்கு வழிகாட்டும் செயல் எனவும் விமர்சனம். மகாராஷ்டிரா மாநில சட்டசபை தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டை முடிவு செய்தது பாஜக கூட்டணி. 155 தொகுதிகள் வரை பாஜக போட்டியிட திட்டம். இஸ்ரேலுடன் போர் நடத்த முயற்சிக்கவில்லை. இஸ்ரேல் தாக்கினால் கடுமையான பதிலடியை கொடுப்போம் என்றும் ஈரான் அதிபர் எச்சரிக்கை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.